வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரம அகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாசம் தபோநிதீம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே நமோவயம் வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. எல்லாம் வல்ல வியாசபகவன் திருவடி சரணம். இதுவரை அறியப்படாத ஜோதிட நுட்பங்கள், யாரும் சொல்லப்படாத ரகசியங்கள் அவரவரே ஜாதகத்தினை பார்த்து ஓரளவிற்கு பலன்களை தீர்மானிக்கலாம். ஜோதிடம் குறிந்து சிறிது தெரிந்திருந்தாலும் ஏதுமே தெரியாது என்று இருப்பவர்களுக்கும் இது நிச்சயம் பயனளிக்கும். எளிய முறையில் விளக்கம் சுருக்கமாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களே உங்கள் ஜாதகத்தினை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரம் ஒரு சாகரம். கடந்தகால ரிஷகள் இதை முறைப்படி எழுதி வைத்திருக்கிறார்கள். இதை தகுந்த ஆசானிடம் கற்று ஓரளவிற்கு தேர்ச்சி அடையவேண்டுமானால் குறைந்தபக்ஷம் ஓராண்டு காலம் ஆகும். பலன் சொல்லவேண்டும் என்றால் பல ஜாதகங்களை ஆராய்ந்து அனுபவம் பெறவேண்டும். இதற்கு மேலும் பல காலங்கள் ஆகலாம். எந்த ஜோதிடரும் நுணுக்கமாக ஆராய்வதில்லை, மேலோட்டமாகத்தான் பார்க்கிறார்கள். காரணம் ஒரே நாளில் முப்பது நாற்பது நபர்கள் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐநூறு ரூபாய் ஆயிரம் என்று கட்டணம் வாங்குகிறார்கள். அதனால் இந்த பரிகாரத்தினைச் செய்து விடுங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று சிரித்த முகத்தோடு அனுப்பி அடுத்தவரை வரச் செய்வார். இதுதான் இன்றைய ஜோதிட உலகத்தின் நடைமுறை. ஜோதிடத்தினை அடிப்படை விவரங்களை தெரிந்து கொண்டால் ஜோதிடரிடமிருந்து ஏமாற்றப்படுவதை தடுக்கலாம். பரிகாரம் என்று சொல்லி இதைச் செய்யுங்கள் அனைத்தும் சரியாகிவிடும் என்று அனுப்பிவிடுவார். இன்றைய காலகட்டத்தில் பலர் யூடியூபில் ராசிபலன் சொல்ல ஆரம்பித்து கலக்குகிறார்கள். இப்படிச் சொல்வதில் தொண்ணூறு விழுக்காடு பொய் பத்து விழுக்காடு தேறலாம் அவ்வளவுதான். ஆனால் அவர்களுக்கு வியூஸ் நூறு கே இருநூறு கே என்று கிடைத்துவிடும். யூடியூப் இதற்கு டாலர்களை கொட்டிக் கொடுக்கிறது. இந்த பதிவில் சொல்லப்போகும் ஜோதிட முக்கிய அடிப்படை விதிகளை தெரிந்து கொண்டால் அடிக்கடி ஜோதிடரை பார்க்கப்போவதை குறைத்து கொள்ளலாம்.
பரிகாரம் என்ற பெயரில் பண விரயம் ஏற்படுவதை தவிர்க்கலாம். ஜோதிடத்தின் துவக்கம் எங்கிருந்து ஆரம்பமாகிறது? திரிகால ஞானிகளான நம ரிஷிகள் தங்கள் ஞான திருஷ்டி மூலம் வான மண்டலத்தினுள் நுழைந்து அங்குள்ள பரம ரகசியங்களை கண்டு கொண்டார்கள். பின்பு அதனை தொகுத்து மானுட ஜன்மங்களுக்கு ஜோதிடம் ஆரூடம் கால கணிப்பு என அருளச்செய்திருக்கிறார்கள். சூரிய வெப்பம் கோள்களுக்கு ஈர்ப்பு சக்தியை கிராவிடேஷன் போரி உண்டுபண்ணுகிறது. இதனால் கிரகங்கள் ஒன்றை ஒன்று ஈர்த்து சுழலச்செய்கிறது. சூரியனையும் எல்லா கிரகங்களும் சுற்றிக்கொண்டேயிருக்கிறது. வானவெளியில் சஞ்சரிக்கும் கிரகங்களுக்கு நட்பு, பகை வீடு, உச்சம், நீசம், சொந்த வீடு போன்றவை எங்ஙனம் சாத்தியமாகும். கோள்களின் நகர்வு எப்போதும் மாறுபடும். இதனால் கதிர்வீச்சில் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டு ஜீவராசிகளின் வாழ்க்கையில் அவ்வப்போது மாற்றங்களை ஏற்படுகிறது. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளாகப் பிரித்து தலா முப்பது பாகை பாகைகள் வீதம் ஏழு கிரகங்களுக்கும் பகிர்ந்து அளித்து மிகத்தெளிவாக வரையறை செய்திருப்பது விந்தையிலும் விந்தைதான். குறிப்பிட்ட இடங்களில் கிரகங்களின் கதிர்வீச்சில் ரேடியேஷன், கிராவிடேஷன் மாற்றங்கள் ஏற்படும், குறையும் அல்லது அதிகரிக்கும். இப்படி கோள்களின் கதிர்வீச்சுக்கள் ரேடியேஷன் பூமண்டல ஜீவராசிகளை இயக்குகிறது. இதுதான் அடிப்படை தத்துவம். சிசு ஜனனம் எடுக்கும் நேரத்தில் பிறக்கும் இடத்தில் இருந்து பூமி வானவெளியில் எந்த பகுதியினை நோக்கி இருக்கிறதோ அதையே லக்கினம் என்று குறிப்பிடப்படும். சந்திரன் சஞ்சரிக்கும் நக்ஷத்திரத்தை ராசி என்றும் சொல்லப்படுகிறது. ஜோதிடர்களால் மட்டுமே இதை சரிவர நிர்ணயம் செய்ய முடியும். ஜோதிஷ அறிதல் சிறிதளவு இருந்தாலும் இதனை சுலபமாக தெரிந்துகொள்ளலாம். ஜாதகத்தை பார்த்தவுடன் எப்படி எங்கிருந்து அதனை துவங்கவேண்டும். எல்லா ஜோதிட வல்லுனர்களும் ஒரேமாதிரியாகச் சொல்வதில்லை. ஜோதிடர்கள் அவரவர் பாணியில் ஆரம்பம் செய்யத்துவங்குவார்கள். லக்கினத்தை முதலில் பார் என்றும், கிரகங்களின் அமைப்பினை முதலில் பார் என்றும், வேறு சில ஜோதிஷ சிகரங்களும் ராசி நவாம்சம் இதைப்பார் என்றும் சொல்லிக்கொண்டே போவார்கள். தோஷங்களை Malefic effects தீமைகள் என்ன என்பதை முதலாவதாக பார்ப்பதில்லை, ஆலசி ஆராய்வதில்லை. காரணம் ஜோதிடம் பார்க்க கியூ வரிசையில் காத்திருக்கும் அனைவரையும் பார்த்து எதையோ சொல்லி பரிகாரம் செய்துவிடுங்கள் எல்லாம் சரியாகிவிடும் என்று மகிழ்பச்சியோடு அனுப்பிவிடுவார். கட்டணம் ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் என்று வாங்கியிருப்பார் அல்லவா. முதலாவதாக எப்படி எதனை ஆராய்ந்திடவேண்டும் என்றால், குறிப்பாக பிறந்த திதியை பார்த்து சூன்ய ராசிகளை குறித்துக்கொள்ள வேண்டும். சூன்ய ராசிகளில் கிரகங்கள் இருந்தால் அவை பயன் அளிப்பதில்லை. முதலாவதாக அதனை ஆராய்ந்தபின் பலன் அறியப்படவேண்டும். இன்று பல ஜோதிடர்கள் பிறந்த திதியை பார்ப்பதே இல்லை, கண்டுகொள்வதில்லை. ஜாதகம் பிரமாதமாக இருக்கிறது யோக ஜாதகம் என்று முடிவு செய்துவிடுவார். பலன் சொன்னபின் திதியை பார்த்தால் முக்கிய கிரகங்கள் சூன்ய திதியில் இருக்கும் சொன்ன பலன்கள் தலைகீழாகப் போய்விடும் வாய்ப்பு நேரலாம். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பழைய பஞ்சாங்கம் என்றாலும் அதில் அமாவாசை பௌர்ணமி தவிர மற்ற திதிகளின் அட்டவணை இருக்கும். விஷ சூன்ய ராசிகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். சதுர்தசி என்றால் நான்கு கேந்திரங்கள் தனுஸ், மீனம், மிதுனம், கன்னி. இந்த ராசிகள் ஜாதகரை ஜீவிதம் முழுவதும் பிறப்பபு முதல் இறுதிவரை வாட்டி வதைக்கும். அடுத்ததாக வீடுகள் அமைப்புகளை பார்க்கலாம். மேஷம் மற்றும் விருச்சிகம் செவ்வாய், ரிஷபம் துலாம் சுக்கிரன், மிதுனம் கன்னி புதன், கடகம் சந்திரன், சிம்மம் சூரியன், தலா ஒரு வீடுதான். மீனம் தனுஸ் குருபகவன், மகரம் கும்பம் சனீஸ்வரன். இதுவே சொக்ஷேரங்கள் அல்லது சொந்த வீடுகள். ராகு கேதுவிற்கு சொந்த இடங்கள் ஒதுக்கப்படவில்லை. மேஷத்தில் சூரியன் உச்ச பலம் பெறுகிறார், துலாராசியில் நீசம் அடைகிறார். ரிஷபத்தில் சந்திரன் உச்சபலம், விருச்சிகத்தில் நீசம், மிதுனம் ஏதும் இல்லை. கடகம் குருபகவன் உச்சம், மகரத்தில் நீசம், சிம்மம் இல்லை. கன்னியில் புதன் உச்சம், மீனத்தில் நீசம். துலாத்தில் சனி உச்சம், மேஷத்தில் நீசம், மகரராசியில் செவ்வாய் உச்சம், கடகத்தில நீசம், சுக்கிரதேவன் மீனத்தில் உச்சம், கன்னியில் நீசம். ஜாதகத்தை பார்த்து அவரவரே தெரிந்து கொள்ளலாம். பஞ்சாங்கத்தில் நட்பு பகை சமம் குறித்த அட்டவணை இருக்கும். அடுத்தாக அவரவர் பிறந்த திதியை வைத்து திதிசூன்ய ராசிகளை குறித்து கொள்ளுங்கள். லக்கினம் ஐந்து ஏழு ஒன்பது என வந்துவிட்டால் ஜாதகத்தின் வலிமை மிக குறைந்து போய்விடும், பலம் குன்றியதாக அமைந்துவிடும். சதுர்த்தசி என்றால் எழுபத்தைந்து விழுக்காடு போய்விட்டது, இருபத்தைந்து விழுக்காடு தான் மீதம், ஜீவிதம் சோபேற்றதாகிவிடும். பௌர்ணமி அல்லது அமாவாசை என்றால் நிச்சயம் பேரதிர்ஷ்டசாலிதான். ஐந்தாம் அதிபனும் ஏழாம் அதிபனும் இணைந்தோ பார்வையோ பரிவர்த்தனையோ அமையப்பெற்றால் ஜீவிதம் ஏழ்மை நிலையில் பிறந்தவர் என்றாலும் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு செல்வத்தில் உச்சிக்கே போய்விடுவார். இது எந்த ஜோதிட நூல்களிலும் குறிப்பிடப்படாத ரகசியம். யோகங்கள் எத்தனை இருப்பினும் இதைப்போல் செயல்படுவதில்லை. அதேபோல் இருகிரகங்கள் உச்சம், உதாரணமாக மேஷத்தில் சூரியன், துலாத்தில் சனி உச்சம் ஜாதகம் எப்படி பலன் எடுப்பது? ஒரே வார்த்தையில் சொன்னால் ஜாதகர் வாழ்க்கை ஒரே போராட்டங்கள் நிறைந்ததாக அமைவந்துவிடும் என்பது மட்டுமே. அல்லது மீனத்தில் சுக்கிரன் உச்சம், துலாராசியில் சனி உச்சம் என்று அமைந்துவிட்டால் அது ஜாதகரை மிகப்பெரும் செல்வந்தர், அதிகாரம் நிறைந்த உயர்பதவி, சுகபோகங்கள் என நிச்சயம் அடைந்திடுவார். இதில் திதி சூன்யம் இல்லாமல் இருப்பது அவசியமாகிறது. மாறாக நீசம் என்றால் நீசபங்கம் பெறவேண்டும். ராசி நின்ற ராசிநாதன் ராசி உச்சம் ஏறினால் நீசபங்கராஜயோகம் என்பது ஜோதிட விதி. மேலும் பரிவர்த்தனை இருந்தாலும் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தாலும் நீச பங்கம் அடையப்பெறும். வர்க்கோத்தமம் என்பதன் விளக்கம் பல ஜோதிடர்கள் சரிவர சொல்லவில்லை. ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் ஒரே இடத்தில் இருக்கும் கிரகம் வர்க்கோத்தமம் அடையப்பெற்றது என்பதே விளக்கம். உதாரணம் இரண்டு கிரகங்கள் ராசி கட்டத்தில் நீசபாவத்தில் நிற்கிறது. ஆனால் இரண்டும் நவாம்ச கட்டத்தில் அதே ராசி கட்டம் என்று இருந்தால் அது வர்க்கோத்தம பலனை அடைந்து இரண்டுமே உச்ச கரகத்தின் அனைத்து நற்பலன்களையும் நிச்சயம் தரும் என்பது பல ஜோதிட சிகாமணிகள் அறிந்து கொள்ளவில்லை. ஐயோ ராசியிலும் நவாம்சத்திலும் நீசமடைந்து ஜாதகரின் வாழ்க்கையை புரட்டிப் போட்டுவிட்டதே என்றே சொல்லுகிறார்கள். ஆனால் இது முற்றிலும் தவறான வழி என்பதில் சந்தேகம் இல்லை. ராசியில் உச்சம் பெற்று நவாம்சத்தில் நீசம் என்று இருந்தால் அந்த கிரகம் கண்டிப்பாக நீசம் அல்ல.
என்பதை சரிவர அறியாமல் ஐயோ நீசம் என பலன் சொல்லும் ஜோதிடர்கள் அரைகுறை என்ற பட்டியலில் தான் சேர்க்கப்பட வேண்டும். அதேபோல் ராசிகட்டத்தில் ஒரு கிரகம் நீசபாவம் நவாம்சத்தில் உச்ச ராசியில் வந்துவிட்டது என்றால் நிச்சயம் அது உச்சம் அல்ல நீசம்தான் என்பதே சரியான விளக்கமாகும். மேலும் இங்கு சொல்லப்பட்ட அனைத்தும் அனுபவ ரீதியில் இப்படிப்பட்ட ஜாதகங்களை ஆலசி ஆராய்ந்து சொன்ன சரியான ஜோதிஷ நுணுக்கங்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறேன். அடுத்ததாக வெளியில் அறியப்படாத ரகசிய அமைப்பு அது புஷ்கர நவாம்சம் என குறிப்பிடப்படும். ருவான்சிகள் மொத்தம் நூற்று எட்டு. இதில் ராசி ஒன்றிற்கு இரண்டு நட்சத்திரங்கள் வீதம் பன்னிரண்டு ரசிகளுக்கு இருபத்து நான்கு நட்சத்திரங்கள் மட்டுமே புஷ்கரம் அடையப்பெறும். ஜாதகத்தில் கிரிங்கள் நிற்கும் நட்சத்திர பாதங்களை வைத்து இதை கண்டறிய வேண்டும். ஒன்று இரண்டு என்றால் மிக அதிர்ஷ்டசாலிதான், அதற்கு அமைவது பூர்வ புண்ணிய பலனைப் பொறுத்தது. மூன்ற நான்கு என்றால் அரச போகம் தப்பாது என்பது நிச்சயம். மற்றும் ஒரு முக்கிய நுணுக்கம் அதுதான் இந்து லக்கினம் அட்ட வனையில் களா பரிமாண எண்கள் பட்டியலை பார்க்கவும். இப்போது ஜாதகத்தில் லக்கினம் முதல் ஒன்பதாம் இட அதிபனின் எண் மற்றும் ராசி முதல் ஒன்பதாம் இட அதிபனின் எண்களை கூட்டி அதை பன்னிரண்டு இல் வகுக்க வேண்டும். மீதி எண் பன்னிரண்டு இக்குள் இருந்தால் அதை ராசி முதல் எண்ண வேண்டும். எங்கு முடிகிறதோ அதே இந்து லக்கினம் ஆகும். சூன்ய திதியில் விழுந்து விட்டால் பயனற்றதாகிவிடும். புஷ்கரம் இந்து லக்கினம் இரண்டும் நல்ல முறையில் அமைந்து விட்டால் ஜாதகர் பேரதிர்ஷ்டசாலிதான். அவரவர் தங்கள் ஜாதகத்தினை மேற்சொன்ன முறையில் நன்கு ஆராய்ந்து பார்க்கவும். அடிப்படை விவரங்கள் தெரிந்தவர் அல்லது ஏதுமே தெரியாது என்றாலும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை தரத்திற்கு பொருந்துகிறதா என்பதை ஆராய்ந்து கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்துகிறேன் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். விரும்பினால் மேலும் விளக்கம் அளிக்கிறேன். நன்றி வணக்கம் வாழிய நலம்.